Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Taste Daily. Taste the Daily.
ஒரு பெரிய ஒரு ஷாக். இது எத்தனை வருஷமா நடந்த ஒரு படுபாதக செயல். துப்புரவு தொழிலாளியாக இருந்த ஒரு நபர் வந்து 2014ல தன்னுடைய வேலையை விட்டுட்டு எங்கேயோ போயிடுறார். எங்க இருக்கிறாருன்னே தெரியல. இப்போ வரைக்கும் அவருடைய முகம் வெளியில காட்டப்படல.
தெரியல தெரியல.
முகம் சிதைந்த நிலையில் ஸ்கூல் யூனிஃபார்மோட ஒரு குழந்தைங்க வந்து கொடுத்து அடக்க சொன்னாங்கன்ட்டு அந்த காவலாளி சொல்றாரு. கேட்கறதுக்கு நமக்கே பதறுது. வழக்கை வந்து எப்படியாவது டைவர்ட் பண்ணி ஊற்றி மூடிடணும்னு தான் பார்த்தாங்க. இவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். இன்னைக்கு வந்து இந்த டீம் வந்து அந்த தர்மஸ்தலாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடங்களை தோண்டி ஆய்வு பண்ணணும்னு இவரையும் கூட்டு போறாங்க. இவர் கிட்டத்தட்ட 11 இடங்கள் காட்டுறாரு. முதல் இடத்தை தோண்டி பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லை. ரெண்டாவது இடத்த தோண்டி பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லை. 11வது இடத்துல காட்டுறாரு. முக்கியமான இடம் இதுதான், வாங்க. வழிபாட்டு தலங்களுக்கு போறது ஒரு அமைதி தேடி போறோம். அங்க ஒரு படுபாதக செயல் நடந்திருக்கு அப்படிங்கிறது வச்சிருக்காங்க.
சார், அவங்க தரப்புல இருந்து என்ன சார் விளக்கங்கள்லாம் கொடுத்தாங்க?
எதுவுமே கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. இன்னி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இல்லை.
பாலியல் சீண்டலுக்கு தொந்தரவுக்கு ஆளாயிருந்தாங்க அப்படின்னா எத்தனை VIPக்கள் மாற்ற மாதிரி இருக்கும்?
இப்படி போகாது வழக்கு. நம்ம வந்து அவ்வளோ ஒன்று நம்ம நேர்மையான ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது நேர்மையாக போகுமாங்கிறது சந்தேகம்தான்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
தர்மசாலாங்கிற விஷயம் வந்து உலகம் முழுவதுமே பரபரப்பாக பேசப்பட்ட விஷயமா இருந்துச்சு. அந்த குற்றவாளி வந்து தானே வந்து அப்ரூவர் ஆகி உண்மைகள்லாம் சொல்லி நம்ம அந்த செய்திகள்லாம் பார்த்துருப்போம். இப்போ அந்த குற்றவாளியை வைத்து அவர் சொன்னதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு NIA அந்த சிறப்பு புலனாய்வு குழு வந்து விசாரணை பண்ணி அந்த இடங்களுக்கு போனதெல்லாம் பார்க்க முடிஞ்சு. இன்னைக்கு தொடர்ந்து விசாரணை, இன்னைக்கு தான் வந்து அவர் காமிச்ச இடங்கள்லேயே வந்து பூகம்பமான தகவல்லாம் வெளியே வந்திருக்கு. எவ்வளவு சார் உண்மையிலுமே அவர் சொன்ன விஷயங்கள், எவ்வளவு செய்திகள் உண்மையா வருது, எத்தனை பிணங்கள் கண்ட எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கு?
இல்லை, அந்த karnataka மாநிலம் dharmathala வில் வந்து 94லேருந்து 2014 வரைக்கும் அங்கே துப்புரவு தொழிலாளியாக இருந்த ஒரு நபர் வந்து 2014ல தன்னுடைய வேலையை விட்டுட்டு எங்கேயோ போயிடுறார். எங்கே இருக்கிறாருன்னே தெரியல. போனவர் கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி திருப்பி வந்துடுறாரு. திருப்பி வந்தவர் நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் வந்து இந்த மாதிரி dharmathala இதில் வேலை பார்த்தேன். அப்போ வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பிணங்களை நான் புதைச்சிருக்கிறேன். சில பேர் ஸ்கூல் யூனிஃபார்மோடு வருவாங்க, சில பேர் முகம் சிதைந்து போய் வருவாங்க, சிலர் வந்து ரொம்ப காயங்களோடு வருவாங்க. அந்த மாதிரியான பணங்களை கொடுத்து என்னை புதைக்க சொல்லுவாங்க. இப்போ நான் அதனால எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச சொந்தக்கார பொண்ணு கூட ஒரு பொண்ணு இருந்துச்சு. என்னால் தட்டி கேட்க முடியாது, அங்கே ஒரு மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிறாங்க. அதனால் வந்து என்னால் தட்டி கேட்க முடியல. நான் அதனால் அந்த வேலையை விட்டுட்டே நான் போயிட்டேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு மனசாட்சி கேட்கல, மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்குது. இது வெளியில் வந்து சொல்லணும், இந்த அக்கிரமத்தை வெளியில் கொண்டு வரணும்னு சொல்கிறார். கிட்டத்தட்ட 30 வருஷமாக இந்த வேலை இங்கே நடந்திருக்கு அப்படின்றாரு. முதல்ல போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப அதை வந்து பெருசாக வந்து ஒரு அட்வொகேட்டோட போகிறார், ரொம்ப தெளிவாக அட்வொகேட்டோட போகிறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவர் அதை வந்து ஒரு இது ரொம்ப நாள் நடக்கிறது. அப்போ ஏற்கனவே 96ல் வந்து ஒரு முறை அங்கே இருக்கக்கூடிய சில சமூக அமைப்புகள்லாம் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ இதையும் இவரையும் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஆஃப் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, நேரடியாக அடுத்த நாள் கோர்ட்டுக்கே போயிடுறாரு. மாஸ்க் போட்டுட்டு ரொம்ப சேஃப்டியாக இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் அவருடைய முகம் வெளியில் காட்டப்படலை.
தெரியல தெரியல.
அப்போ போய் கோர்ட்டில் போய் அவர் சொன்னோன்னே ஜட்ஜிட்ட நான் வந்து வாக்குமூலம் கொடுக்கணும். ஜட்ஜிட்ட வாக்குமூலம் கொடுத்தோம். ஜட்ஜு கேட்டுட்டு பயங்கரமாக ஷாக் ஆகி இதுக்கு சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று அமைப்புன்ட்டாங்க. அதை ஒன்று ஒரு டீமை போட்டு இதை விசாரிங்க, என்னன்னு சொல்கிறது விசாரிங்க அப்படின்னோடனே முதல்ல வந்து இதை வந்து வேணும் திட்டமிட்டு பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய கதைகள் அவர் சொன்னாங்க. அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர், அவர் வந்து உளர்றாரு அப்படின்னு இந்த வழக்கை வந்து எப்படியாவது டைவர்ட் பண்ணி ஊற்றி மூடிடணும்னு தான் பார்த்தாங்க. இவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாப்புல. அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து மெயினாக வந்து யூடியூப் சேனல்ஸ் வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
டிஜிட்டல் தான்.
டிஜிட்டல் தான் மெயின் ஸ்ட்ரீம் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா தர்மஸ்தாலாவில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய எம்பியாக இருக்கிறவர் இப்போ. ஏன் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. இப்போ இருக்கிறவர் பாஜக எம்பியாக இருக்காரு அப்படிங்கிறதுனால அவர் இன்ஃப்ளூயன்ஸ்ல எதுவும் பண்ணியிருப்பாங்களாங்கிறதுனால மெயின் ஸ்ட்ரீம் பெருசாக கண்டுக்கல. ஆனால் அங்கே இப்போ நடக்கிறது வந்து congress ஆட்சி. ஆனால் அந்த இவர் என்னன்னா 96 இருந்து 2014 வரைக்கும் congress ஆட்சியும் bjp ஆட்சியும் மாறி மாறி இருந்திருக்கு.
கலந்து கலந்து
அதிக நாட்கள் congress தான் ஆட்சியில் இருந்திருக்கு. அப்போ அந்த தர்மஸ்தாலாவினுடைய அந்த பவர், அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து பெரிய அளவில் இன்ஃப்ளூயன்ஸராக இருக்கிறாங்க. பொலிட்டிக்கலாக அவங்க பெரிய பேக்ரவுண்டில் இருக்கிறாங்க. மாறி மாறி இருந்தவங்க
யாருமே தட்டி கேட்க முடியாது. தனி சாம்ராஜ்யம்ங்கிறாங்க.
சனி சாம்ராஜ்யம் மாதிரி இருந்துருக்காங்க. இப்போ அவர் போய் அந்த கோர்ட்டில் சொன்னோடனே நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது சிறப்பு விசாரணை குழு ஒன்று போடுவோம், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் போடுவோம் போட்டு அதுக்கு பிறகு விசாரிக்கிறாங்க. அதுக்கு பிறகு விசாரிச்சோன்னே அதற்கு பிறகும் கூட ஒரு காலதாமதம் அப்படி இப்படி ஏற்படுத்தி இதை எப்படியாவது இந்த வழக்கை மூடி பார்த்துடணும்னு பார்க்குறாங்க. வேறு வழி இல்லாமல் ஃப்ளாஷ் ஆனவனே, எக்ஸ்போஸ் ஆனவனே இன்றைக்கி வந்து இந்த டீம் வந்து அந்த தர்மஸ்தாலாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடங்களை தோண்டி ஆய்வு பண்ணணுன்னே இவரையும் கூட்டு போகிறாங்க. இவர் கிட்டத்தட்ட 11 இடங்கள் காட்டுறாரு. அந்த தர்மஸ்தாலாவுக்கு பின்னாடி அப்படியே ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் மாதிரியான காடுகள் ஆரம்பிக்கிறது. முதல் இடத்த தோண்டி பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லை. ரெண்டாவது இடத்த தோண்டி பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லை. ஆறாவது இடத்துல, ஏன்னா கிட்டத்தட்ட அவர் வந்து 2014 இருந்துன்னா ஆகி போச்சு, கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகி போச்சு. 10 வருஷத்துல மறந்துருக்கும் இல்லையா? அதனால வந்து என்னன்னா ஒரு இடத்த காட்டுறாரு, அங்கே தோண்டி பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லை. ரெண்டாவது இடத்த தோண்டி பார்க்குறாரு, ஒன்றும் கிடையாது. அவர் சொல்றாரு 11 இடம்னு மட்டும் அடையாளம் சொல்றாரு, 11 இடம்ன்றது மட்டும் காட்டுறாரு. ஆறாவது இடத்துல தோண்டி பார்க்குறப்ப சில லேடிஸுடைய சேலை வருது, வளையல் வருது, சில எலும்பு கூடுகள் வருது, முதுகு தண்டுவடம் வருது. ஒன்று ரெண்டு தான் கிடைக்குது. ஒன்று ரெண்டு பூமியில ஒரு காலகட்டத்தில் 150 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஏதாவது புதைச்சிருக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து அதை வந்து சேருன்ட்டு அதை எடுத்து வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு ரெண்டாவது 11வது இடத்துல ஒரு இடத்துல காட்டுறாரு. முக்கியமான இடம் இதுதான், வாங்க இங்கே தான் அதிகமாக இப்போ இது பண்ணிருக்காங்க. அது எப்படின்னா நேரடியாக மலை அடிவாரத்துக்கிட்டே வந்துருதான். தர்மஸ்தலாவை தாண்டி ரொம்ப தூரம் போய் மலை அடிவாரம் அதுல இருந்து அப்படியே ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி அந்த இடத்துல தோன்றப்ப தான் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள், மனித எலும்புக்கூடுகள், முதுகு தண்டுவடங்கள், மண்ட ஓடுகள், கைகால் எலும்புகள் அப்படின்னு மொத்த மொத்தமாக அள்ளியிருக்காங்க. இது வந்து ரெண்டாவது நாளாக நேற்றும் தோண்டி எடுத்துருக்கிறாங்க, இன்னைக்கு ரெண்டாவது தோண்டி எடுத்துருக்காங்க. இன்னைக்கு பார்த்தா ஒரு பெரிய ஒரு ஷாக். இது எத்தனை வருஷமா நடந்த ஒரு படுபாதக செயல், இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கிறா, ஆதாரத்தோட இப்போ இன்னைக்கு தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீமும் அங்கே இருக்கு, லைவ் போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க, தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. karnataka வே இது ஒரு பரபரப்பான செய்தியா போகுது. யார் யார் காணா போனவங்கெல்லாம் பயப்படுவாங்கல்ல, இந்த கடந்த 10-20 வருஷத்துல காணா போனவங்க
இல்ல, ஏன்னா அவர் புகார் கொடுத்தது அவருமே உண்மையை ஒத்துக்கிட்டோம்னா, ஒரு பெண்மணி வந்து என்னுடைய பெண்ணையும் காணோம் 2003ல இருந்து.
இல்லை, காணா போனவங்க எல்லாருக்குமே சந்தேகம் வரும். ஒரு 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 அம்மா சொல்றாங்க, என் பொண்ணு வந்து அந்த கோயில் மேலே ரொம்ப டிவோட்டியா இருப்பா, ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வந்து போனோம் இன்னைக்கு வரைக்கும் வரல, கிட்டத்தட்ட 6-7 வருஷம் ஆச்சுன்றாங்க. அப்போ இது வரைக்கும் இந்த 2014 வரைக்கும் தான் நடந்திருக்கா, 2014க்கு பிறகும் நடந்திருக்குதா அப்படிங்கிறதுல இப்போ தோணுனதுல நூற்றுக்கணக்கான எலும்பு மண்டை ஓடுகள், எலும்புக்கூடுகள், முதுகு தண்டு வடங்கள், சேலைகள், இந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது ஒன்றும் தொடரும். அது தொடர்ந்து காட்டு பகுதியில் இருக்குது. அந்த காட்டு பகுதியில் நாளைக்கு நாளைக்கும் தோண்ட ஆரம்பிப்பாங்க. அவர் ஒன்றும் இடம் காமிச்சிட்டே இருக்காரு, இந்த இடங்கள்லாம் சொல்லிட்டே இருக்கிறார். தோண்ட தோண்ட வந்துட்டு இருக்கு. இது ஒரு பெரிய பரபரப்பான செய்தியா இருக்கு. இதுல யார் காணா போனவங்கலாம் இப்போ எத்தனை பேர் அதில் மாட்டியிருக்கிறாங்க?
குறிப்பா வந்து இப்போ ஒரு நபர் வெளியே வந்து சொன்னதுக்கே இவ்வளவு சடலங்களை நம்ம பார்க்க முடியுது. இப்ப இவரை மாதிரி எத்தனை பணியாளர்கள் பணியாற்றி அவங்க கையில ஒப்படைச்சிருப்பாங்க, அந்த சந்தேகம் வருது இல்ல?
இல்லை, அவங்கெல்லாம் வரமாட்டாங்கல்ல. இவர் வந்து வேணான்னு சொல்லி
இல்ல இல்ல, நான் என்ன சொன்ன, வரமாட்டாங்க. ஆனா இன்னும் கொலைகள் நடந்திருக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு
கண்டிப்பாக இருந்திருக்கும். கிட்டத்தட்ட வந்து இதை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யல, கிட்டத்தட்ட 30 வருஷமா செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இது ஒரு வேலையாகவே செஞ்சிருக்கிறாங்க. இப்போ யார் இதனுடைய மூல காரணம் யாரு? இந்த இதை வந்து இந்த வேலையை செஞ்சது யாரு? ஒரு பெரிய ஒரு ஆள் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு பெரிய நெட்வொர்க். அரசியல் ரீதியாக எல்லா கட்சியிலையும் இந்த நெட்வொர்க் இருக்கும். ஏன்னா அங்கே congress உம் இருந்திருக்கு, பாஜகவும் இருந்திருக்கு, மாறி மாறி இருந்திருக்கு. இப்போ congress ல இருக்கு. congress அரசாங்கம் இந்த விஷயத்தை ரொம்ப லேசாக டீல் பண்ண பார்த்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் பெருசாக, சோசியல் மீடியா குறிப்பாக யூடியூப் சேனல்ஸ் வந்து பெருசாக எக்ஸ்போஸ் பண்ண பிறகு வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. கோர்ட்டு வந்து நேரடியாக தலையிட்டதுக்கு பிறகு வேறு வழி இல்லாமல் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. 30 வருஷத்தினுடைய ஒரு புதையல் வந்து இன்னைக்கு எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பெரிய அதிர்ச்சி வந்து நடந்திருக்கு. சினிமா படங்களில் கிரைம் ஸ்டோரியில நம்ம கேட்டிருக்கோம், இந்த மாதிரி தோண்ட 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 பிணங்கள் வருது, எலும்புக்கூடு வருதுன்னு. அந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு பின்னாடி மக்கள் கோயிலுக்கு எதுக்கு போகிறாங்க? கோயிலுக்கோ வழிபாட்டு தலங்களுக்கு போகிறது ஒரு அமைதியை தேடி போகிறாங்க. அங்கே ஒரு படுபாதக செயல் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமா தான் பார்க்கப்படுது. karnataka முழுவதும் பெரிய பேசு பொருளாக இருக்குது. யார் முக்கிய தலை, அந்த முக்கிய தலை நோக்கி இன்வெஸ்டிகேஷன் போகுமா, அவர் மாட்டப்படுவாராங்கிறது
ஏன்னா குறிப்பா வந்து நம்ம பஞ்சாப்ல வந்து அண்டர் கிரவுண்ட்லயே ஒருத்தர் சாமியார் ஒருத்தர் மாட்டினாரு. அவருடைய வழக்கே இப்ப பரோல் கிடைக்காம தொடர்ந்து இந்த மாதிரி இருக்கு. நித்யானந்தா ஒரு பக்கம், இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம இந்த ஆசிரமங்கள், இந்த மாதிரி இந்த வழிபாட்டு தலங்கள்லேயே இந்த சம்பவங்கள் நடக்குது இல்ல. ஆனா இப்போ இந்த dharmathala இவ்வளவு தூரம் பரபரப்பானாலும் தொடர்ந்து அந்த ரெகுலர் ஒர்க்கு போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி தகவல் சொல்றாங்க. அப்ப இன்னும் நெருங்கலையா NIA அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை. இது எப்படின்னா அது வந்து ஒரு ஒரு அமைப்பு மாதிரி வச்சிருக்காங்க.
ஒரு 4 வருஷத்துக்கு ஒருத்தர் அந்த தலைமை பதவியில் இருப்பார், அப்புறம் இன்னொரு 4 வருஷம் இன்னொருத்தர் இருப்பார். இப்படி மாறி மாறி அங்கே பதவியில் இருக்கப்ப இப்போ இருக்கிற ஒருத்தர் இருக்கிறார். இப்போ இருக்கிறவர் தான் வந்து பாஜகவுடைய எம்பியா இருக்கிறார். அந்த தர்மஸ்தலாவுடைய அறங்காவலரா, தர்மகர்த்தா அறங்காவலராக இருக்கிறார்.
தர்மகர்த்தா.
இப்போ அப்படிங்கும் போது நீங்க அப்ப இருந்து எடுக்கணும்ல. இப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகு இப்போ தான் வந்து அந்த சிறப்பு புலனாய்வு கூட உள்ள போயிருக்கு. 2 நாளாக தான் போயிருக்கு. இப்போ 2 நாளாக போய் தோண்டின பிறகு இப்போ அவங்க வந்து மறைச்சி வச்சிருக்காங்க, உள்ள அலோவ் பண்ண வேண்டாம். அந்த மாதிரி தோன்றப்ப அது பெரிய இஷ்யூ ஆயிருன்றதுக்காக இந்த 2 நாள் தான் அடைச்சி வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் கம்ப்ளைண்டா தானே இருந்துச்சு, நிரூபிக்கப்படாத கம்ப்ளைண்டா இருந்துச்சு. என்ன சொன்னாங்க, அவர் வந்து இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டவர், இது 94 இதே மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க, ஒரு களங்கத்தை ஏற்படுத்துறதுக்காக கோயில் மேலே பண்றாங்க, நிர்வாகத்தின் மேலே களங்கம் ஏற்படுத்துறதுக்காக பண்றாங்க, இது இன்னொரு தரப்பு பண்றாங்கன்னு மாறி மாறி குற்றச்சாட்டுகள் சொல்லிட்டு இருந்தாங்க. பலரும் நம்பாம இருந்தாங்க. இப்ப கண் கூட அவங்க முன்னாடியே கோயிலுக்கு வெளியில தோண்ட தோண்ட கூடுகள் வருதுங்கிற போது எல்லாருமே பயங்கர சாக்கு. இப்போ வந்து அதை லாக் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள யாரும் மழை பண்ணல, விசாரணை போயிட்டு இருக்கு, தோண்ட தோண்ட விசாரணை போயிட்டு இருக்கிறதுனால இப்போதைக்கு லாக் பண்ணி வச்சிருக்காங்க.
இல்ல அவங்க தரப்புல இருந்து என்ன சார் விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க?
எதுவுமே கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. இன்னி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஏன்னா ஆதாரத்தோட மாட்டிட்டாங்க. அவங்க என்ன தரப்பு கொடுக்க போறான்னு தெரியல. என்னன்னா ஒரு காலத்துல சுடுகாடா இருந்துச்சு, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி, 200 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னு ஏதாவது சொல்லி அவங்க சமாளிக்கிறதுக்கு தான் ஏதாவது. ஆனால் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது நேர்மையாக போகுமாங்கிறது சந்தேகம்தான்.
இல்ல சார், இப்போ நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, அதாவது பிரதமரே வந்தாலும் அங்க வந்து அவங்களை எதிர்க்க முடியாது, ஒரு தனிக்காட்டு ராஜா, தனி ராம் சாம்ராஜ்யம் அப்படிங்கிற, அப்போ இதெல்லாம் தாண்டி அவர்கள் எப்படி இந்த வழக்கை கையாள போறாங்கிற ஒரு பெரிய அச்சம் வந்து எல்லாருக்குமே இருக்கு. மக்கள்கிட்ட இப்ப இருந்து அந்த பார்வை தான் இருக்கு karnataka ஃபுல்லுமே.
இல்லை, karnatakaவில் நம்ம dharmathala நடக்கிறது மட்டும் பேசுகிறோம். dharmathala மாதிரி பல இடங்கள்ல வந்து அந்த மாதிரி தனி சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த மடாதிபதிகளுடைய கண்ட்ரோலில் அந்த முழு ஆசிரமும் இருக்கும், அந்த முழு கோயிலும் அவங்க தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அரசாங்கமோ யாருமே வந்து பெருசாக உள்ளே வர முடியாது. அப்போ அரசாங்க அந்த அரசு பதவியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இவங்களுடைய கையில் இருக்கிறாங்க. நம்ம சொன்னோன்னே யாராவது சொல்கிறோம்னு நல்லா ஞாபகம் இருக்கும், அவங்க பேரெல்லாம் சொல்ல வேணாம்னு வச்சுங்க. அந்த அந்த சாமியார்கள், அந்த மடாதிபதிகள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு இந்தியாவில் உச்சபட்ச பதவியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அங்கே வந்து டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு போகிறாங்க. அப்படிங்கும் போது அவர்களோட அவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அரசாங்கம் நம்ம கையில் இருக்குது, நம்ம நம் நம்ம நம்ம நம்பக்கூடிய மக்கள் நம்ம பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நிலைமை வந்த பிறகு அவங்க நினைச்சதெல்லாம் செய்கிறாங்க. அதனுடைய விளைவாக தான் இங்கே நடந்திருக்கு. ஒரு கோயிலான கோயில் இடம், முக்கிய மக்கள் வந்து இங்கே நம்பி வரக்கூடிய இடம், பெருசாக சந்தேகம் வராது அப்படிங்கிறத அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டாங்க. ஒரு பெரிய சொத்து இருக்குது, பெரிய சாம்ராஜ்யம் இருக்குது, அரசியல்வாதி தன்னுடைய கண்ட்ரோல் இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தங்களுடைய தேவைகளுக்கு இச்சைகளுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு இப்படி ஒரு படுபாதக செயலை இங்கே செஞ்சிருக்காங்க.
இன்னும் வந்து அந்த சடலங்கள் ஆனா பெண்ணாங்கிறதை இன்னும் உறுதி செய்யல. ஒருவேளை பெண்களை பயன்படுத்தியிருந்தா எதுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க, ஒருவேளை ஆண்கள் இருந்திருந்தா அவர்களை எதற்காக கொலை பண்ணியிருப்பாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல, அது எப்படி சார்?
இல்லை, ஆண்களை கொண்டிருந்தாங்கன்னா ஏதாவது சாட்சிகளாக இருக்கலாம், இவர்களுக்கு எதிரானவர்களாக இருக்கலாம், இந்த விஷயம் தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், அவர்களுக்கு வேண்டப்படாதவர்களாக இருக்கலாம், அவர்களை கொண்டு போய் வச்சிருக்கலாம்ல.
இப்ப பெண்கள் வந்து நிறைய பேர் சொல்றது என்னன்னா, விவிஐபிக்கள் கூடிய அந்த காம இச்சைக்காக பயன்பட, அதெல்லாம் உண்மையா சார்? அது எந்த அளவுக்கு?
இல்லை, இவர் கொடுத்த வாக்குமூலம் தான். நம்மளோ நம்ம போய் விசாரிக்கல, நம்ம போய் தோண்டி பார்க்கல. ஒரு பெண்ணெல்லாம் வந்து ஸ்கூல் யூனிஃபார்மோட கொண்டு வந்து போட்டாங்க. முகம் சிதைந்த நிலையில் ஸ்கூல் யூனிஃபார்மோட ஒரு குழந்தை கொண்டு வந்து கொடுத்து அடக்க சொன்னாங்கன்ட்ட அந்த காவலாளி சொல்றாரு. கேட்கறதுக்கு நமக்கே பதறுது. அந்த குழந்தைய கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, முகம் சிதைந்த நிலையில் யூனிஃபார்மோட கொண்டு வந்து கொடுத்து அடக்கம் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகுதான் நான் யோசிச்சேன், இந்த பாவத்தை செய்யவே கூடாதுன்றதான். நாங்கள் இருந்தால் என்னை கொன்றுவாங்க, என்னையும் கொன்றுவாங்க, நான் தப்பிச்சு ஓடுனேன் அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ இதை வந்து பாலியல் ரீதியாக அந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு இவங்க ஒரு வெளியே தடயம் தெரியாமல் இருக்கிறதுக்காக அது கொலையும் செஞ்சு இந்த மாதிரியான வேலையை அங்கே செஞ்சிருக்கிறாங்க.
இப்ப இவர் கொடுத்த வாக்குமூலம் புதைக்க தான் சொன்னாங்கங்கிறது தான் வாக்குமூலம். ஆனா இப்ப ஒருவேளை பாலியல் சீண்டலுக்கு தொந்தரவுக்கு ஆளாயிருந்தாங்க அப்படின்னா எத்தனை விஐபிக்கள் மாற்றமா இருக்கும்?
இல்லை, இது நீங்கள் அப்படி போகாது வழக்கு. நம்ம வந்து அவ்வளோ ஒன்றும் நம்ம நேர்மையான ஆட்கள்லாம் இங்கே இருக்க கிடையாது. எல்லா தரப்புலையும் அவங்களுக்கு தேவையான ஆட்கள் இருப்பாங்க. வழக்கு ஒரு 100 200 வருஷத்துக்கு முன்னாடி சுடுகாடாக இருந்துச்சுங்க அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? 200 வருஷத்துக்கு முன்னாடி சுடுகாடாக இருந்துச்சுன்னு ஒரு கதையை சொல்லி முடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போயிடும். இறந்து போனோம் இறந்து போனவங்க தான். இந்த ஆளுக்கு பைத்தியக்காரன் கட்டம் கட்டி இவனுங்க உள்தூக்கி போட்டாங்கன்னு வச்சுங்க.
சினிமா மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு.
நடக்கிறது தான் சினிமா, சினிமா மாதிரிலாம் இல்லை, ரியலாக நடக்கிறதா சினிமாவை எடுக்கிறாங்க. அப்போ இது தொடர்பு வந்து பார்க்குறப்ப எல்லா கட்சிகள்லையும் இருக்குன்றாங்க. பாகுபாடு இல்லாமல் எல்லா கட்சிகளில் இருக்கு, எல்லா மட்டத்திலையும் இருக்கு, உயர்ந்த இடத்துல வரைக்கும் போகுதுன்றாங்க. அப்போ அவ்வளோ பெரிய விஷயத்தை எல்லாரும் சேர்ந்து வெளியில கொண்டு வருவாங்கங்கிறது ஒரு சந்தேகம் தான். பொறுத்திருந்து பார்ப்போம், இன்வெஸ்டிகேஷன் எப்படி போகுது அப்படிங்கிற ஒரு சிறு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு நீங்க பார்க்குறப்ப. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு முக்கிய பவர்ஃபுல்லான இடத்துக்குள்ள ஒரு தோண்டி விசாரணை பண்ண அளவுக்கு இன்னைக்கு அனுமதிச்சிருக்கு கோர்ட் அப்படிங்கிற போதே உண்மையிலே ஒரு சின்ன ஒரு ஆறுதல். ஆனால் அடுத்தடுத்து இந்த விசாரணை எப்படி போகுது, நேர்மையான சரியான வழியில போதா,
முதல் படியே நீதிமன்றம் தொடக்கி வச்சிருச்சு.
அது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு சாம்ராஜ்யம், அதுக்குள்ள நீங்க சாதாரண உள்ளே போக முடியாது. அங்க போய் தோண்டி சோதனை போடக்கூடிய அளவுக்கு நீதிமன்றம் இன்னைக்கு ஓரளவுக்கு உத்தரவு கொடுத்துருக்குங்கிறது ஒரு சிறு ஆறுதல், ஒரு நம்பிக்கை. அப்படிங்கும்போது அடுத்தடுத்து இந்த விசாரணை எப்படி போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ்.